கேன்சருக்கும் எய்ட்ஸுக்கும் ஒரே மருந்தில் முழுமையாக குணப்படுத்துறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா உலகத்திலேயே கேன்சரு, எய்ட்ஸு, சர்க்கரை வியாதி, கிட்னி ஃபெயிலியர் எந்த நோய்களுக்கும் இன்னும் மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. பல மேலை நாட்டு மருத்துவம் பற்று தேர்ந்த மருத்துவர்களும் அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் சங்க காலத்திலேயே எய்ட்ஸு, கேன்சர் இதெல்லாம் மகா மேகவெட்டை அப்படின்ற ஒரு வகுப்பில் வருது. இதை எப்படி முழுசாக குணப்படுத்தலாம், எப்படி ஒரே மருந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக க்யூர் பண்ணுது அப்படின்ற ஒரு சயின்டிஃபிக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு செல் சயின்டிஸ்ட். செல்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்ற ஒரு முழு விவரத்தை கடந்த 15 ஆண்டுகளாக ரிசர்ச் பண்ணி அந்த ரிசர்ச் காப்பியை தான் நான் பல பேருக்கு கேன்சரு, எய்ட்ஸ், HSV இந்த மாதிரியான எண்ணில் அடங்கா பல நோய்களை ஒரே மிக ஊட்டச்சத்தாக நம்ம அதை பண்ணி கொடுத்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கோம். பல பேர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான தகவலாக இருக்கும். எப்படா இதை குணப்படுத்த முடியுமே, குணப்படுத்துறதுக்கு மருந்தே கண்டுபிடிக்கலையே அப்படின்ற ஒரு தகவல் வந்து அவங்க கண் முன்னே வச்சிருக்கப்படுகிறது. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், ஒரு நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்கவில்லை அப்படின்னாக்கா நம்ம AI technology, artificial intelligence, செவ்வாய் கிரகத்துக்கு போகிறோம், அந்த கிரகத்துக்கு போகிறோம், எண்ணற்ற நிலைகளில் போய் நிறைய டெக்னாலஜி பண்ணுறோம். ஆனால் இந்த 5 அடி 5.5 லிட்டர் ரத்தம் உள்ள உடலுக்கு மருந்து கண்டுபிடிக்கவில்லையா? கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? ஆமாங்க, உடல் செல்களால் ஆனது அப்படின்றத யார் யாரெல்லாம் ஒத்துக்க முடியுதோ அந்த செல்களுக்கே மருந்து இல்லை மருந்து இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மருந்து இருக்குது. அதை நம்ம சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கலாம். நம்மளுடைய தங்க தமிழ் யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னாக்கா 5 ஆண்டுகளுக்கு பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா 4th stage கேன்சரில் குணமானவங்களோட பெட் ஸ்கேன் ரிப்போர்ட்டும், ஒரு 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னாக்கா பாலியல் நோயின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான பாலியல் நோயும் எப்படி முழுசாக குணப்படுத்த முடியும் அப்படின்றது கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ரீசெண்டாக என்னென்ன விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணுறோம்னாக்கா, செல்களுக்குள் மருந்து இருக்கிறது. செல்லில் இருக்கக்கூடிய மருந்தை நம்ம தூண்டி விடாமல் வெளியே போய் மருந்து வேணும் மருந்து வேணும்னு சொல்லி சுற்றுறது வந்து ரொம்ப தவறான செயல். அதனால் அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்திலும் உள்ளது என்பதை நம்ம நம்பணும். மாடர்ன் சயின்ஸ் வந்து நம்புவாங்களா இல்லையா அப்படின்ற கூற்றுக்கு நம்ம வரக்கூடாதுன்றது தான் நம்ம காமிச்சு சரண்டர் பண்ண அனைத்து ரிப்போர்ட்டும் மாடர்ன் டெக்னாலஜியோட ரிப்போர்ட். அதனால் யார் யாரெல்லாம் பாதிப்பு அடைஞ்சாங்களோ அவங்க எல்லாரையும் எப்படி பண்ணலாம், சீக்கிரமாக முழுசாக ஆரோக்கியமாக குணப்படுத்தலாம். சரி, நம்ம இந்த செல்களை வச்சு என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சின்னதாக பார்க்கலாமா? ஒருத்தருக்கு 1 மில்லியன் தான் விந்தணுக்கள். அந்த 1 மில்லியன் விந்தணுக்களை ஒரே மாதத்தில் 60 மில்லியன் பண்ணியிருப்போம். அதுக்கான வீடியோ எவிடன்ஸு சேனலில் இருக்குது, நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வைக்கிறேன், பாருங்கள். ஃபோர்த்து ஸ்டேஜில் கேன்சர் குணமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாள் குறிக்கப்பட்ட பல கேஸுகளை முழுசாக குணப்படுத்தி பெட்சிட்டி ரிப்போர்ட்டோடு இருக்கும், அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க போய் பாருங்கள். HIV இது வந்து ஒரு உயிர்கொல்லி நோய், இது வந்தாலே அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் சில வேலைகள் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் இல்லை, முழுசாக குணப்படுத்திக்கலாம். பாருங்கள் அவங்களோட CD4 report, பாருங்கள் WBC report, கிருமியே இல்லை அப்படின்ற ரிப்போர்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த ரிப்போர்ட்டு, அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இதுலேருந்து நம்ம என்ன இங்கே சொல்ல வரோம்னாக்கா, அண்டம் உலகம், உலகத்தில் என்னென்னலாம் இருக்குதோ எல்லாமே இந்த உடலில் இருக்குது. இந்த உடலில் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா நம்பணும். அதை தவிர்த்து மற்ற விஷயத்தெல்லாம் நம்பி பிரயோஜனம் இல்லை. உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய் கிருமிகளையும் அனைத்து ஃபாரின் பாடிகளையும் முழுசாய் குணப்படுத்துவது யார் என்றால் எந்த டாக்டரும் இல்லைங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய WBC. அதை நீங்கள் சயின்டிஃபிக்காக கூகுளில் பார்க்குறீங்களோ, விக்கிபீடியாவில் பார்க்குறீங்களோ, சாட் ஜிபிடியில் பார்க்குறீங்களோ, இல்லை சயின்ஸ் புக்கை பார்க்குறீங்களோ, எங்கே வேணால் போங்க, மாடர்ன் மருத்துவர்கிட்ட மட்டும் போய் கேட்டாதீங்க. ஏன்னா அவங்க படித்ததை மறந்துட்டாங்க. அதனால் நீங்கள் இதெல்லாம் போய் பார்த்துட்டு உங்களுக்கு இதை பற்றி ப்ரீஃபான ஒரு விஷயம் வேணும்னாக்கா கமெண்டில் போயிட்டு இம்யூன் சிஸ்டம் IS அப்படின்னு நீங்கள் எனக்கு டைப் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இதை பற்றி ப்ரீஃபாக எல்லா விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணலாம். ஆரோக்கியமான உடலை பெறணும்னா என்ன பண்ணணும்னாக்கா நம்ம உடலை நம்ம முதல்ல மதிக்கணும். நம்ம உடம்புல நம்ம மதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எப்பேற்பட்ட நோயில வந்து நம்ம ஆரோக்கியமாக சூப்பராக இருக்கலாம். சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோன்னு நான் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் இனிமேட்டு உங்களுக்கு வந்து அந்த ஹெச்ஐவின்னு சொல்லக்கூடிய எய்ட்ஸ் நோய் வந்துச்சு, நீங்கள் வந்து சமுதாயத்திலேருந்து தள்ளப்பட்டவர்கள் அப்படின்னு மனம் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் முழுசாக குணம் ஆகிட்டீங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். கேன்சர் ஃபோர்த்து ஸ்டேஜ் ஆகிடுச்சு, கீமோ ரேடியேஷன்லாம் கொடுத்தாச்சு, அவள் தான் லைஃப் முடிஞ்சிச்சு அப்படின்றவங்களுக்கும் அப்படியெல்லாம் இல்லை, நமக்கு ஒரு புது வாழ்வு இருக்குன்ற ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். நம்மளோட இணைஞ்சதுங்க. சயின்டிஃபிக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் செல்களை மட்டுமே வைத்து நம்ம குணப்படுத்தணும் அப்படின்ற விஷயத்த முழுசாக பார்த்துக்கலாம். மனித உடலுக்கு தேவை வந்து மருந்து இல்லை, சத்து மட்டும்தான். இதுதான் நம்ம பெரிய ப்ரீஃபான எவிடன்ஸ் நிறைய இருக்கும். அதை வந்து சிறு சிறு துளிகளாக நம்ம சேனலில் போடுவோம். தொடர்ந்து எல்லாத்தையும் கவனிங்க. அனைவரும் இந்த விஷயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சமுதாயத்தில் வந்து கேன்சர், எய்ட்ஸ் இந்த மாதிரியான நோய்கள் வந்தவங்க ரொம்ப கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, முழுசாக குணப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பதிவு தான் இது. எல்லாரும் பாருங்கள், பலனடைங்க. வாழ்க வளமுடன்.